கடகராசிக்கார நண்பர்களே அன்புன்னா என்ன அப்படின்னு நீங்க கேள்விகளை ஒவ்வொரு நாளும் உங்களுடைய மனசுல கேட்டுக்கிட்டு இருக்கீங்க காரணம் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில எத்தனை நபர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் வச்சிருக்கீங்க அந்த அன்புக்கான மதிப்பையும் மரியாதையும் யாருமே இதுவான வரைக்கும் உங்களுக்கு கொடுத்ததே கிடையாது நீங்கள் ஒருத்தங்க கிட்ட ரொம்ப நெருக்கமாக பழகுவீங்க அவங்களுக்கு அவங்க என்ன கேட்பீங்களோ அவங்க எல்லாமே அவங்களுக்காக நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க உங்க பாசத்துக்கு ஒரு எல்லையே கிடையாது இந்த கடலுக்கு எப்படி எல்லை இல்லையோ அது போலதாங்க கடலுடைய ஆழத்துக்கு எல்லை இல்லையோ அது போலதாங்க உங்களுடைய அன்புக்கும் எல்லையே கிடையாது எல்லார் மேலையுமே நீங்க அதிகப்படியான பாசத்தையும் காதலையும் அன்பையும் வைப்பீங்க யார் உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்டாலும் சரி இல்ல உங்க பக்கத்துல நின்று என் நண்பன்டா எனக்காக எல்லாத்தையும் செய்வான்டா அப்படின்னு சொன்னா கூட நீங்க மத்தவங்களுக்காக எதை வேணாலும் செஞ்சு கொடுப்பீங்க இதை நிறைய நபர்கள் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களை இதனால வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லைங்க நீங்க நிறைய நபர்கள் மேல அன்பு வச்சு ஏமாந்து இப்ப வரைக்கும் ஏமாற்றப்பட்டுக்கிட்டும் இருக்கதான் செய்றீங்க நீங்க சில விஷயங்களை புரிஞ்சுக்க மாட்டுறீங்க அதாவது இந்த கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில கடன் சுமை என்பது அதிகரிச்சிருச்சு ஆனா அதை முழுவதுமாக நீக்கணும்ன்றதுக்காக நிறைய கஷ்டப்படுறீங்க வேலைக்கு போறீங்க ஆனா சேமிப்பு என்பது உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப குறைவா இருக்குதுங்க அதாவது கடகராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போறது எல்லாமே தன்னுடைய கால் செய்யறேன் தன்னுடைய பசங்களுக்கு செய்யறேன் அப்படின்றதுக்காகவும் தன்னுடைய மனைவிக்கு செய்யறேன் தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு செய்யறதுக்காகவும் வரக்கூடிய பணங்கள்ல சேர்த்து வைக்காம செலவுல போட்டுடுறீங்க முக்கியமா ஏற்கனவே நிறைய கடன் பிரச்சனை இருக்கு அதோடு சேர்த்து நீங்க செலவுகளை அதிகமா செய்வதால உங்களுடைய வீட்டுல இன்னமும் கஷ்டங்கள் தான் அதிகரிக்குது இத புரிஞ்சுக்காம தான் இந்த கடகராட்சிக்காரர்கள் இன்னும் இருக்கிறாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க கடகராசிக்காரர்கள் இது என்னோட தேவைக்காக தான் சமைப்பாடுறேன் இல்லைன்னா ஏன் இதை பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க ஆனா உண்மை என்னன்னா கடகராசிக்காரர்களுக்கு தெரியும் இது தேவையா அனாவசியமான செலவான்றது ஏன்னா ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில இம்பார்டனா இருக்குன்னா நிச்சயமா அதற்கு நீங்க பணத்தை செமிப்பீங்க ஆனா அந்த ஒரு விஷயத்த நீங்க பெருசா பார்க்காத போது கண்டிப்பா நீங்க அதை பத்தில யோசனைகள் என்பது இருக்காது இப்போ உங்களுடைய பையனுக்கு உடம்பு செல்லாம போகுது ஒரு பெரிய நோய் இருக்கு அதுக்கு ஒரு லட்சம் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க ஆனா நீங்க அதை சேர்க்கறதுக்கு பல மாசங்கள் ஆகுன்றது தெரியும் அப்படி இருக்கும்போது அந்த நேரத்துல நீங்க அனாவசியமான செலவுகள் பண்ணுவீங்களா மாட்டீங்க அப்படி ஒரு தேவைகளை நீங்க பூர்த்தி செய்யும் போது உங்களுக்கான விஷயத்த தேடுறீங்க ஆனா நீங்க இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில பண்ணக்கூடிய விஷயம் அனாவசியமான செலவுகள் இதை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கடன் பிரச்சனை அதிகரிக்க தான் வாய்ப்புகள் இருக்கு குறையிறதுக்கு காய் காலங்கள் ரொம்ப இருக்குது இருக்கு நீங்க வைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பீங்க அது மட்டும் இல்லைங்க கடன் பிரச்சனையோடு சேர்த்து இந்த உடல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நோயினால பாதிப்பும் இருக்கத்தான் செய்யுது இந்த கட ராசிக்காரர்களுக்கு அதோடு பிள்ளைகள் இருக்கக்கூடிய அன்புங்கிறது அளவு கடந்துட்டுங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் சக ஊழியர்கள் கூட உங்களை இதனால வரைக்கும் சரியா மதிப்பும் மரியாதையும் கூட கொடுத்ததில்லை நீங்க நல்லதே செய்ய வந்தாலும் அதை தடுக்கத்திருக்காங்க கெட்டது செய்ய கூட வச்சுக்கிட்டே தெரிவித்தாங்க ஆனா கெட்டவங்களை யாருமே இங்க புரிஞ்சுக்கிறது கிடையாதுன்னு தான் உண்மை இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்ட கடகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் மாற்றம் நடக்க போகுது எதிர்பார்த்த மாதிரி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய காலங்கள் வந்து வந்துருச்சு எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றீங்க தான் பார்க்கணும் அதற்கு முன் நம்முடைய செல்லுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை பண்ணாம பார்க்கிற போதும் செல்ல மறக்காம பண்ணிக்கணும் கடகராசிக்கார நேயர்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இந்த அனாவசியமான செலவுகளை நீங்கள் கண்டிப்பாக குறைச்சிக்கணும்ன்ற அதை நீங்கள் குறைச்சிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்ச விஷயங்களை அடைய முடியும் முக்கியமாக பல மாதங்கள் பல வருஷங்கள் பல நாட்கள் கூட வச்சுக்கலாம் நீங்கள் கனவு கண்டிருக்கக்கூடிய விஷயம் ஒரு சொந்த வீடு இதுக்கு நீங்க ஆசைப்படுறீங்க ஆனால் அதற்கான முயற்சிகள் எடுத்த வண்ணம் இல்லை இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் இருக்கக்கூடிய குறுகிய கால முயற்சிகளை நிச்சயமா இந்த கடகராட்சியினுடைய வாழ்க்கையில சொந்தமா வீடு கட்டுவதற்கான சூழ்நிலைகளையும் முக்கியமா பணத்தை வழமடங்கு சேர்த்து எல்லோர் முன்பும் மதிப்புமிக்க ஒரு நபராக வளம் வரக்கூடிய ஒரு நிதர்சனமான விஷயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இதற்கு முன்பு எப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்காது ஆனா இப்போ நடக்கப்போ அதற்கான காலம் என்பது வந்துருச்சு நீங்க நல்லா முழுந்த அளவுக்கு முழுவதுமான மனசோடு நீங்க பணத்தை சேர்த்து வச்சு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கஷ்டத்துல நீங்க இருந்தாலும் சரிங்க உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றங்களையும் நீங்க ஏற்படுத்திக்க முடியும் எதிர்பார்த்த மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க எல்லாத்தையுமே நல்லதாக நடக்க வைக்க இந்த ஒரு விஷயத்த செய்வதில் தவறுகள் என்பது கிடையாது அதை அடுத்து கடகராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது இந்த நோய் நோய் கஷ்டம் பெருங்கஷ்டம் அப்படின்ற மாதிரிதான் இருந்துகிட்டு இருக்கு எதனால் வரைக்கும் இந்த நோயினுடைய கஷ்டங்கள் என்பது தாக்கங்கள் என்பது தீர்ந்தபடியா இல்லை நாளுக்கு நாள் இந்த நோயினுடைய பாதிப்பு என்பது அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு இவருடைய வாழ்க்கையில இனி நோயினுடைய தாக்கம் குறையணும்னா உங்களுடைய உடல்நலத்தை நீங்க ஆரோக்கியமா வச்சுக்கணும் இதற்கு முன்பெல்லாம் இந்த கடகராசிக்காரர்கள் போன் நோன்பது பிள்ளைகளை பார்ப்பது வேலைக்கு போவதுன்ற மட்டுமே இருந்தாங்க தவிர உடல் சார்ந்த விஷயங்கள்ல இவங்க கவனத்தை செலுத்தவேல ஆரோ ஆரோக்கியமான விஷயங்கள் எதுவுமே உணவாகவும் எடுத்துக்கல இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லையும் இல்லை இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வீட்டுல உடல் சார்ந்த விஷயங்களுக்காக எக்ஸசைஸ் செய்வது ரன்னிங் ஜாக்கிங் போவதெல்லாம் செஞ்சீங்கன்னு நல்லது அதை எடுத்து வீட்டுல உணவுப் பொருட்கள் இப்பெல்லாம் முக்கியமா கடகராசிக்காரர்கள் இப்போ பாஸ்பு சொல்லக்கூடிய இந்த வேகமான வை வேக வைக்கக்கூடிய உணவுகளை ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் செஞ்சு சாப்பிடக்கூடிய விண்ணம் வந்துட்டு அதிகரிக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்க்கலாம் முக்கியமாக இந்த கடகராசிக்காரர்கள் வேலை குடும்பம் அப்படின்றத பார்க்கறதுனால குழந்தைகள்ன்ற பார்க்கறதுனால நேரத்துக்கு எலும்பாம நேரத்துக்கு சாப்பிடாம இருக்காங்க முக்கியமா இப்போ இருக்கக்கூடிய பல நபர்கள் கடகராசினுடைய வாழ்க்கையில காளை பொழுதுல சீக்கிரமாக எந்திக்க முடியாம மத்தியானம் எந்திக்கிறாங்க அந்த நேரங்களை உணவாக்கி மதியானத்துக்கு தான் சாப்பிட வச்சுறாங்க காலை உணவு இப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்த்துப்பது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல பெயரை ஏற்படுத்தி கொடுக்கும் அது மட்டும் இல்ல கடகராசினுடைய வாழ்க்கையில் இன்றைய பொழுது எடுத்துக்கிட்டா கூட இவர்கள் சந்தோஷமா வாழ்வதற்கு நிறைய முயற்சிகள் எடுத்தாலும் சந்தோஷம் என்பது கிடைக்கல இனி வரக்கூடிய காலங்களில்

கூர்மையை தன்மைகளையும் வைத்து வாழ்க்கையினே யாராலும் ஏமாற்ற முடியாத ஒரு நபராக நீங்க இருப்பீங்க முக்கியமா யாராவது ஏமாற்றணும்னு நினைச்சாலும் உங்களை ஏமாற்ற முடியாதுதான் யதார்த்தமான உண்மை மற்றவர்கள் முன்பு உங்களுடைய மரியாதை என்பது அது இருக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பல நபர்கள் உங்களை கேலி கிண்டல் தான் செஞ்சிருக்காங்க இதனால வரைக்கும் கிண்டல் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற ராஜரியான இருந்து நீங்க வெளிவர முடியும் முக்கியமா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை என்பது வேலையில இவங்க செஞ்சிருக்க கூடிய நல்ல விஷயத்தை கூட வேறு ஒரு நபர் நல்ல பேர் வாங்கிட்டு போயிருவாங்க இவங்களுக்கு அங்கு கிடைப்பது ஏமாற்றமாக மட்டுமே இருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசியுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் போகும் இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல இனி முழுவதுமான வெற்றிகளையும் மாற்றங்களையும் சந்திக்க முடியும் அது மட்டுமல்ல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் இதற்கு முன்பு பெரும் நஷ்டத்தப்பட்டிருக்காங்க முக்கியமா தொழில் விஷயங்கள் இவர்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் என்பது ரொம்ப அதிகம் இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நஷ்டம் என்பது இல்லாமல் போக போகும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல தொழில நல்ல மாற்றத்தை சந்திப்பீங்க அது மட்டும் இல்லங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும் அளவிலான பிரச்சனைகளுக்கு நீ வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளும் மாற்றங்களும் நடக்கும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் நீ தொழில வெற்றிகள் என்பது இருக்கும் பிள்ளைகள் படிப்புல கவனத்தை செலுத்துவாங்க பிள்ளைகள் வாழ்க்கையில முன்னுக்கு வர ஆரம்பிப்பாங்க காதல் திருமண வாழ்க்கையில பெரும் கஷ்டத்தை பார்த்துருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள் என்னதான் பிள்ளைகளும் குடும்பமும் முக்கியமாக இருந்தாலும் காதல் வாழ்க்கையிலும் சரி திருமண வாழ்க்கையிலையும் சரி இவர்களுக்கு மனநிம்மதி என்பது இல்லைங்க இதாவது ஒரு சண்டை ஏதாவது ஒரு குழப்பம் ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது தான் நாளுக்கு நாள் இருக்குது இவருடைய வாழ்க்கையில கடகராசிக்காரர்கள் என்னதான் இதை ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது பண்ணா பிரச்சனைன்றதை தெரிஞ்சிருந்தாலும் வேற வழி இல்லாமல் பண்ணி தொலைகிறாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள் நடப்பாம இருப்பதற்கு நீங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றத உங்களை நீங்களே தேர்த்திக்கணும் அது மட்டும் இல்லைங்க கடகராட்சியினுடைய வாழ்க்கையில இந்த காதல்ன்ற விஷயத்துல வெற்றி பெறன்றதுக்காக இவங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களை பெருசா பெரிய பிரச்சனைகளை மாட்டி விட வச்சிருது இவங்க நம்புனாங்க இது இப்படி நடக்கக்கூடாது இந்த மாதிரி நடந்தா சரிப்பட்டு வராதுன்றத அதை மாத்தி அமைக்கணும்ன்றதுக்காக முயற்சி செய்ய போய் அதிலேயே சிக்கிக்கிட்டாங்க இந்த காரங்க ஆனா அது போன்ற விஷயங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கும் முக்கியமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல இதற்கு முன்பு சில நபர்கள் உங்களை தோற்கடைக்கணும்னு முயற்சி பண்ணாங்க சில நபர்கள் உங்களை வச்சு தான் மண்ணுக்கு வரணும்னு முயற்சி பண்ணாங்க இனி அது போன்ற விஷயங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலுமே மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் யாராக இருந்தாலும் சரிங்க உங்ககிட்ட உறவுன்னு வர ஆரம்பிப்பாங்க நண்பு நட்புன்னு வர ஆரம்பிப்பாங்க உங்களை தேடி வந்து உங்களுக்கு என்ன வேணும்ன்றத கேட்டு செய்வாங்க ஆனா உங்களை யாரும் இங்கே புரிஞ்சுக்கிறது கிடையாது இனி எல்லோரும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு